ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸோ இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு பாசிட்டிவான பலன்கள் கிடைக்க போதா இல்லை நெகட்டிவான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயனடைங்க. கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி தனுசு ராசி நேயர்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி சூழல்ல அமைந்திருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த கிரகநிலைக்கு ஏற்றவாறு உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரி விஷயத்துல கவனமா இருக்கணும், உங்களுடைய தொழில் வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, ஆரோக்கிய சார்ந்த விஷயங்கள் என்ன மாதிரி திருப்பத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கான கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியில சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் செவ்வாய் இருக்கிறார். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி மற்றும் ராகு சஞ்சரிக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். களத்திர ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு அமர்ந்திருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கிறார். ஸோ இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு கிரக நிலைகள் எந்த மாதிரி ஒரு நிலையில அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுக்கான பலன்களை பார்க்கும் பொழுது பொதுவாகவே தனுசு ராசி நேயர்கள் நேர்மையாகவே அனைத்து காரியங்களையும் சாதித்து காட்டக்கூடிய ஒரு நேயர் அப்படின்னு சொல்லலாம். எந்த விஷயத்தை செய்தாலும் தனுசு ராசி நேயர்களுக்கு அதுல ஒரு நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அப்படிப்பட்ட குணம் படைத்த உங்களுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது உங்களுடைய சோம்பலை ஒதுக்கி விடுவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதாக மாறலாம். நீங்க சோம்பலை ஒதுக்கி வைக்கிறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய முன்னேற்றத்திற்கு இந்த விஷயங்கள் வழிவகுக்கலாம். அதே போல இந்த நாட்களில் உங்களுக்கு மன உறுதி நிச்சயமா அதிகரிக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு சொத்துக்களை அடைவதில் இருந்த தடைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். உயர்நிலையில் உள்ளவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தம் இந்த காலகட்டத்தில் நீங்கலாம். உடல் ஆரோக்கியம் நிச்சயமா மேலோங்கும். வாகனங்கள் மூலம் செலவுகள் உண்டாகலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீட்டிற்கு தேவையான வசதிகள் செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். வீடு மனை வாங்குவதற்கான தடைகள் கண்டிப்பா நீங்கிடும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல நீங்க ஏதாவது முயற்சி செய்யும் பொழுது கண்டிப்பா அதுல ஏற்படக்கூடிய தடைகள், தடங்கல்கள் அனைத்துமே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமா நீங்கிடும். அதாவது ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாறலாம்.
கண்டிப்பா எந்த முயற்சியை செய்தாலும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு நீங்க செய்யலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தை பார்க்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சுமாராக இருக்கலாம். எதிர்பார்த்த கடன் உதவி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாடிக்கையாளர்களுடைய தொடர்பு உண்டாகலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நேரத்தில் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளாமல் அனுசரித்து செல்வது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. திறமையான செயல்பாட்டால் பாராட்டு உங்களுக்கு தேடி வரலாம். குடும்பத்தில் எதிர்பாராத விருந்தினர் வருகையால் விரும்பத்தகாத வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குழந்தைகள் பற்றிய கவலைகள் உங்களுக்கு உண்டாகலாம். பிள்ளைகளுக்காக பாடுபடக்கூடிய சூழல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு ஏற்படக்கூடிய திருப்பங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, பெண்களுக்கு திட்டமிட்டு செய்தாலும் நீங்க செய்யக்கூடிய காரியங்களில் நிச்சயமா உங்களுக்கு தடைகள் ஏற்படலாம். அதே போல எதிர்பாராத செலவு இந்த நேரத்தில் உங்களுக்கு உண்டாகும். கலைத்துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு உடன் பணி புரிபவர்களுடன் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால இந்த மாதிரி விஷயத்துல கலைத்துறையை சேர்ந்த தனுசு ராசி நேயர்கள் நிச்சயமா கவனமாக இருப்பது அவசியம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அனைத்திலுமே நீங்க கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அதாவது இந்த நேரம் நீங்க அனுசரித்து போகக்கூடிய பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக உங்களுக்கு மாறலாம். நிச்சயமா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கண்டிப்பா பின்பற்றலாம். அதே போல இதிலும் முழு கவனத்துடன் ஈடுபடுவது தனுசு ராசி நேயர்களுக்கு நன்மையை தரலாம். பணவரத்து நீங்க எதிர்பார்த்தபடி உங்களுக்கு இருக்க போது வீண் அலைச்சல்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தால் மனதில் இருந்த குழப்பங்கள் நிச்சயமா நீங்கி இந்த நேரம் உங்களுக்கு நிம்மதி உண்டாகலாம். கடன் பிரச்சனை ஏதாவது தனுசு ராசி நேயர்களுக்கு இருந்தால் நிச்சயமா இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு உண்டாகலாம். அரசியல் துறையில இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு ஜனவரி பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது நீங்க அவசரப்படாமல் நிதானமாக எதையும் செய்தால் கண்டிப்பா வெற்றி உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகலாம். அதாவது எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் நிதானத்தை கடைபிடிப்பது அரசியல்வாதிகளுக்கு மிகுந்த நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் எதிர்ப்புகள் உங்களுக்கு விலகலாம். எல்லா வகையிலும் அரசியல்வாதிகளுக்கு நன்மை உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த நாட்கள் நிச்சயமா மாறலாம். பணவரத்து நிச்சயமா அரசியல்வாதிகளுக்கு அதிகரிக்கும். நண்பர்களால் உதவிகள் கிடைக்க பெறக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். சோ உங்களுக்கு தகுந்த நேரத்தில் உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக நிச்சயமாக இருப்பார்கள். புதிய நபர்களின் நட்பும் அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் இந்த நேரத்தில் உண்டாகும். சூரியனுடைய சஞ்சாரத்தால் ஏற்கனவே செய்த ஒரு செயலை நினைத்து வருந்தக்கூடிய சூழல் தனுசு ராசி நேயர்களுக்கு நேரலாம். அதே போல தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மாணவ மணிகளுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள் தாமதமாக நடக்கலாம். புதிய நட்புகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு அமையலாம். எந்த அளவுக்கு மாணவர்கள் கவனமுடன் செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நற்பலன்கள் இந்த நேரத்தில் அதிகரிக்கும். தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நேரத்தில் என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுடைய மனதிடம் நிச்சயமா அதிகரிக்கும். வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக மாறலாம். வாய்ப்புகள் வந்து குவியலாம். ஆடம்பர செலவை குறைப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல ஒருவித சோர்வு கூட இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதை தகுந்த நபர்களிடம் திட்டமிட்டு சரி செய்வது அவசியம். எந்த பிரச்சனை வந்தாலும் பொறுமையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் செயல்படுவது தனுசு ராசினியர்களுக்கு நல்லதுங்க. தனுசு ராசியில அடுத்ததாக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு இந்த ஜனவரி பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு பார்க்கும் பொழுது இந்த நாட்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, வரக்கூடிய நற்பலன்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க நிச்சயமா தெரிந்து கொள்ளலாம். அதாவது அடுத்தவரை நம்பி காரியங்களை செய்வது தவிர்ப்பது உங்களுக்கு அதீத நன்மையை தரலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுக்கு தீரலாம். மனக்கவலை அகன்று நன்மை உங்களுக்கு உண்டாகலாம். அதாவது நிம்மதி பிறக்கக்கூடிய காலகட்டமாக வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு இருக்க போது. யாருடைய அதிகாரத்திற்கும் கட்டுப்படாமல் தனித்தன்மையுடன் விளங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். தடைப்பட்ட பணம் வந்து சேரலாம். பயணங்கள் உண்டாகக்கூடிய சூழல் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்படும். பயணங்கள் மூலம் உங்களுக்கு அதீத நன்மை கூட ஏற்படலாம். அடுத்ததாக தனுசு ராசியில உத்திராடம் ஒன்னாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கு ஜனவரி பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த நாட்களில் வழக்கு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். உங்களது செயல்கள் மற்றவர்களை கவரும் விதத்தில் இருக்கும் போது, ஆனால் மனதில் ஏதாவது கவலை இருந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படலாம். மற்றவர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழல் நிச்சயமா உங்களுக்கு காத்திருக்கு. ஸோ தனுசு ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த நேயர்களுக்கும் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. ஸோ தனுசு ராசி நேயர்கள் அதே போல என்ன மாதிரி பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். சித்தர்களை வணங்கி வருவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்க. இந்த மாதிரி சித்தர் வழிபாடு நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய போட்டிகள் குறையலாம். அதே போல உங்களுடைய மன நிம்மதி கிடைக்க போகுது. மனம் தெளிவடையக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தலாம். உங்களுடைய எதிர்பார்ப்பு அனைத்துமே இதனால நிச்சயமா உங்களுக்கு நிறைவேறும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் செலுத்துவது உங்களுக்கு அதீத நன்மையை தரலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தனுசு ராசினியர்களுக்கு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு நடக்கக்கூடிய மாற்றங்களும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்திருப்போம்.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.